2000 கோடி ரூபாய் சொத்தை துச்சமா தூக்கி போட்டுட்டு மதம் தான் முக்கியம்னு இந்த வாடகை வீட்டுல வந்து இருக்காங்க.
உன் தங்கச்சிங்கிறதுக்காக பெருசா அவ பெருமையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாலே அதை. எது எப்படியோ டேய், ஒரு நல்லவனுக்கு வாழ்க்கையில காதல்ங்கிறது ஒரு தடவை தான் வரும். முதல் காதல் தோத்து போய் இன்னொரு காதல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் காதலே கிடையாது.
சொல்லிக்கலாம். பிராக்டிக்கல் லைஃப்ல அனுபவிச்சவனுக்கு தான் இதெல்லாம் தெரியும். காலம் எதையும் மாத்து மச்சி. நீயே சொல்லியிருக்க.
ஆமா சொன்னேன். சரி வா கிளம்பலாம், பாரதியை பார்க்கலாம்.
பாரதியா?
ஏன்டா ஷாக்கார? தினமும் பாரதியை பார்க்கலன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறது உனக்கு தெரியாதா? நீ சும்மா தானே இருக்க, நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு.
இல்ல மச்சான், இன்னைக்கு வேண்டாம், நாம இன்னொரு நாளைக்கு போய் பாத்துக்கலாம். சொன்னா கேளு.
ஏன் பாரதிக்கு நான் பார்க்க கூடாதுன்னு ஆர்டர் போடுறதுக்கு நீ யாரு?
இல்லடா, இன்னைக்கு உன் உடம்பு இருக்க கண்டிஷன்ல போய் பார்க்க வேணாம் தான்.
என் உடம்புக்கு என்ன எல்லாம் நல்லா தான் இருக்கு. வேணும்னா பைக்ல போக வேண்டாம், ஆட்டோல போய்க்கலாம் வா.
இல்ல மச்சான், நாம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாமே, சொன்னா கேளு.
யாரா இவன்? ஏற்கனவே நான் நொந்து போய் இங்க பாரு, நான் அவளை பார்த்தாகணும். நீ வா, நம்ம கிளம்பலாம், ட்ரெஸ் மாத்திட்டு போலாம் வா. டேய் வாடா.
டேய் டேய் டேய். ஐயோ,
என்னடா இது? எப்பவுமே பாரதி சொன்னா சொன்ன டைம்க்கு கரெக்டா வந்துருவா. இன்னைக்கு என்னடா அரை மணி நேரம் லேட் ஆகுதுடா, இன்னும் அவ வரல.
வரலன்னு தெரியுதுல்ல, வா போலாம்.
என்ன போலாம்?
அவ வார்த்தை தவறுனதே கிடையாதுடா. இன்னைக்கு அவ இன்னும் வரலன்னா மச்சான் எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்குடா.
இந்த பாரு, ஒரு மாதிரியும் இல்லை. பாரதி என்ன நம்மள மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்க நினைச்சியா? அவங்களுக்கும் ஆஃபீஸு வீடுன்னு 1000 கமிட்மெண்ட்ஸ் இருக்கு மச்சான்.
என் பாரதியை பத்தி எனக்கு நீ கிளாஸ் எடுக்கிறியா? உனக்கு என்னடா தெரியும் அவளை பத்தி? டேய், இந்த உலகமே தலைகீழா போனாலும் லஞ்ச் டைம்ல எனக்காக கரெக்டா இந்த பார்க்குக்கு வந்துருவா. அப்படி ஒருவேளை அவளால வர முடியாம போச்சுன்னா எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லிடுவா. இன்னைக்கு அவ ஃபோன் கூட பண்ணல. மச்சான் மச்சான் மச்சான், என் ஃபோன் எங்கடா?
அதையும் நான் தான் தூக்கிட்டு அலையிறேன்.
என்னடா, யார் ஃபோன் அது? நான் என் ஃபோனை கேட்கிறேன்.
உன்னோடது தான்டா. இது என்னோடது.
ஏண்டா இவ்வளவு காஸ்ட்லி ஃபோன் வச்சுக்கிறதுக்கு நான் என்ன படம் பண்ண டைரக்டரா? நீ என் ஃபோனை கொடு மச்சான், விளையாடாத.
மச்சான், நான் விளையாடல, இது உன் மொபைல் தான்.
ஏண்டா என்னடா உனக்கு என்ன, உன தலையில அடிபட்டு மூளைகள் அதை குழம்பி போச்சா?
யாருக்கு? எனக்கா?
ஏன் மச்சி, என் ஃபோன் எதுன்னு எனக்கு தெரியாதா?
அது ஆக்சிடென்ட்ல உன் ஃபோனு உடஞ்சு போச்சுடா.
அப்படியா? ஓ, உடஞ்சிடுச்சா?
ஆமாண்டா. உனக்கு வேற மொபைல் வேண்டாம்? கடையில் போய் புதுசாக ஒரு மொபைல் வாங்கலான்னு போனேன். இதை செகண்ட் ஹேண்டில் வித்தான். ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு, மொபைலும் நல்லா இருந்துச்சு, வாங்கிட்டேன். தப்பாடா?
என்னதான் செகண்ட் ஹேண்ட் ஃபோனா இருந்தாலும் நம்ம ரேஞ்சுக்கு இதோட விலை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கேடா. ஏண்டா மச்சான், என் மேல உனக்கு இவ்வளோ பாசமாடா? எதுக்குடா எனக்காக இவ்வளோ செலவுலாம் பண்ற? டேய் இதெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாதுடா.
இந்த பாரு, இதை ப்ரெஸ் பண்ணினா அப்படியே கீபேட் வரும், அப்படியே டயல் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓ,
மச்சான், யாருக்கு கால் பண்ற?
பாரதிக்கு.
கடவுளே, இன்னும் பாரதி நம்பரை மறக்காம வச்சிருக்கானே. அந்த நம்பரை வேற யாராவது எடுத்தா செத்தோம். காப்பாத்துற ஆண்டவா.
Trying to call is currently not in use. நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண்.
என்னாச்சு மச்சான்?
என்ன ராம், பாரதி நம்பருக்கு டயல் பண்ணா நம்பர் not in யூஸ்னு வருது.
பாரதி நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணியா? வேற எந்த நம்பருக்கு டயல் பண்ணிருக்க போற?
டேய், ஏன் பாரதி நம்பர் நான் மறப்பனடா?
பாரதி நம்பர்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. கட்டின பொண்டாட்டியை மறந்துட்டியாடா.
என்னடா என்ன ஒரு மார்க்கமா பாக்குற?
என்ன மச்சி, பாரதி சொன்ன டைமுக்கு வரவும் இல்லை, அவன் நம்பருக்கு டயல் பண்ணா not in யூஸ்னு வருது. இப்போ நான் என்ன தாண்டா பண்றது?
ஒரு நாள் பாரதி வராததுக்கு நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? ஒன்னு அவங்களுக்கு ஆஃபீஸ்ல ஏதாவது வேலை இருந்திருக்கும், வீட்லயே அவங்களுக்கு 1008 பொறுப்பு, அப்பா அம்மா தம்பி தங்கச்சின்னு எவ்வளோ பேரை சமாளிக்க வேண்டியிருக்கும்.
இல்லை சொன்னா கரெக்டா வந்துருவாளே.
மச்சான் நேரமாச்சுடா, அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. நாம கிளம்பலாம் வா.
இல்லை அது அவளை பார்க்காம போனா எப்படி நான்?
டேய் அப்புறம் பார்த்துக்கலாமே.
சரி சரி ஓகே வா போலாம்.
ஆ
ஏன்டா அவ வரல? ஏ மச்சான், 23C இந்த பக்கம் வரும்ல,
23C எதுக்கு போ?
கணபதி நகர் போறதுக்கு தான். பாரதி வீட்டுக்கே போய் அவளை பார்த்து வந்துடலாம். என்னடா நின்னுட்ட?
டேய் பாரதி வீட்டுக்கு போய்தான் ஆகணுமா?
என்னடா பேசுற? ஏண்டா வழக்கமா இந்த நேரத்துக்கு பார்க்குக்கு வர்றவ இன்னைக்கு வரல. அவளுக்கு ஃபோன் பண்ணா அவளுடைய நம்பர் not ரீச்சபிள்னு வந்தா கூட பரவாயில்ல, நம்பர் not in யூஸ்னு வருது. எனக்கு எவ்வளவு பதட்டமா. ஏண்டா உனக்கு பதட்டமாவே இல்லையா? அதானே உனக்கு எப்படி பதட்டமா இருக்கும்? லவ்னா என்னன்னே தெரியாத முட்டாள் தானே நீ.
ஆமாண்டா, எங்களுக்கெல்லாம் லவ்னா என்னன்னு தெரியாது. இவரு லவ் யூனிவர்சிட்டி வச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. டேய் நீ திருதுப்புன்னு அங்க போய் நின்னா அவங்க வீட்டுக்கு விஷயம் தெரிஞ்சிடாதா?
<laughs> நான் போனா தானே பிரச்சனை வரும், நீ தானே போற.
ஆ. டேய் இந்த பாரு மச்சான், மரியாதை என்ன பிளான் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணு. ஏற்கனவே என் ஹார்ட் ஓவர் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இதுல திருதுப்பு நீ பாட்டு குண்டத்துக்கு போட்டுட்டு இருக்க. அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
<laughs> டென்ஷன் ஆகாத மச்சி. உன்னை பாரதி வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. நீ என்ன பண்ற, நேரா பாரதி வீட்டுக்கு போற. போய் நான் பாரதியோட ஆபீஸ்ல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அவளுக்காக வெயிட் பண்றேன். அவ வந்த உடனே அவகிட்ட விஷயம் என்னன்னு கேட்டு வந்துடுற. That's all.
சுத்தி சுத்தி அடிக்கிறியா மச்சான்? ஏய் என் மேல உனக்கு இறக்கமே இல்லையாடா?
நண்பனுக்காக நட்புக்காக நீ இதை செய்ய தாண்டா வேணும்.
வா.
கதிர், சொன்னா கேளு, அங்க போனா ஏதாவது பிரச்சனை ஆயிடும்.
ஒரு பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பாரதி அதை புரிஞ்சுக்கிட்டு ஷார்ப்பா டேக்கிள் பண்ணிடுவா. உன்னையும் பிரச்சனையில இருந்து காப்பாத்திடுவா. வாடா, பஸ் பிடிக்கலாம், வாடா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வா நம்ம ஆட்டோலயே போய்க்கலாம்.
ஆட்டோவா? மச்சான் என்னடா ஏண்டா எனக்கு காஸ்ட்லி மொபைல் வாங்கி தர ஆட்டோல போலாங்கிற? ஏண்டா என்ன எனக்கு தெரியாம பெரிய பட்ஜெட் படம் எதாவது கமிட் ஆயிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா, நம்ம கிளம்பலாம் வா.
ஆ.
ம். ம். ஓ. ச்சீ. ஓ. ஓ.
ஹலோ.
ஆ சித்தி, நான் தான்.
தேவிமா, என்னடா மாப்பிள எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கார்ல?
ஆ, அவருக்கு என்ன ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்பதான் ஏதோ சீக்ரெட் பேசணும்னு ராமண்ணாவை தனியா வெளியில கூட்டிட்டு போயிருக்காரு. எனக்கு தான் பிரச்சனை.
ஐயோ, என்ன பிரச்சனைடா? மறுபடியும் சூடா ஏதாவது கால்ல ஊத்திக்கிட்டியா?
ஐயோ சித்தி, உடனே கண்ணாமினான் லபோ திபோன்னு கத்தாத. நான் சொல்ல வந்ததை கேளு.
என்ன சொல்லு.
அது சித்தி,
சொல்லுடா.
காய்கறி நறுக்கும்போது கத்தியை மறந்துட்டு உக்காந்துட்டேன். அதுக்காக எடுக்க போனேன். அப்போ திடீர்னு தலையெல்லாம் பாரமாயி கண்ணெல்லாம் இருண்டு போச்சு சித்தி. எனக்கு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஐயோ, என்னடா சொல்ற நீ?
சித்தி இரு, அது வாயெல்லாம் நம நமன்னு இருந்தது. ஒரே எச்ச முழுங்கணும் போல இருந்தது. அதான் ஒரு பிடி சர்க்கரையை கையில எடுத்து வாயில போட்டுக்கிட்டேன். அப்புறம் இப்போ பரவாயில்ல.
ஐயோ, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஏன் செல்லம், ஏதாவது கெட்டு போனதை எடுத்து சாப்பிட்டியா? வயித்து வலிக்குதா? ரொம்ப பயமா இருக்காடா? பயப்படாதடா. ஐயோ, இந்த நேரம் பார்த்து வீட்டுல கூட யாரும் இல்ல. நான் என்ன செய்வேன்? ஐயோ, எனக்கு ஒரே படபடப்பா வருது.
சித்தி
தேவிமா, நீ பயப்படாத. நேரா நீ ஹாஸ்பிடலுக்கு வந்துரு, நானும் அங்க வந்துடுறேன்.
சித்தி
அப்படியே நான் ராஜேஷ் அப்பாக்கு ஃபோன் பண்ணி அவரையும் வர சொல்லிடுறேன். நீ எதுக்கும் பயப்படாதடா. அப்படியே சந்தோஷையும் ராஜேஷையும் நான் ஹாஸ்பிட்டலுக்கே வர சொல்லிடுறேன், சரியா?
சித்தி, நான் சித்தி ஸ்டாப் it. நான் இப்ப பேச போறத கேட்க போறியா இல்லையா?
என்னடா, ஏன் இப்படி கோவப்படுற?
பின்ன நான் சொல்றத கேளு சித்தி.
உனக்கு முடியலன்னதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலடா. கோச்சுக்காதடா செல்லம். சரி சொல்லு.
அது
சொல்லுடா.
அது இல்ல சித்தி, நான் ஒரு மக்கு. அது எனக்கு ஒரு 30 நாள் தள்ளி போயிருக்கா.
அது கவனிக்காம விட்டுட்டேன். என்னவோ உடம்பு போடுதே, ரொம்ப சாப்பிட்றோமோ நினைச்சேன். அப்புறம் பார்த்தா நாள் தள்ளி போயிருக்கு. அதான் அதுதானான்னு உன்கிட்ட கேட்க தான் ஃபோன் பண்ணேன். சித்தி, சித்தி இருக்கியா இல்லையா?
நிஜமாவா சொல்ற நீ? ஐயோ, உண்மையிலேயே வா. ஆமா, எத்தனை நாள்டா தள்ளி போயிருக்கு?
அதான் ஒரு 30 நாள் தள்ளி போயிருக்கு சித்தி. அதுதானா?
அம்மா பார்வதி அகிலாண்டேஸ்வரி, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிச கொடுத்துட்ட, உனக்கு கோடி புண்ணியம் தாயே.
சித்தி, சித்தி.
செல்லம், நீ ஒண்ணும் பயப்படாதடா. இது கர்ப்பமே தான். முதல் மாசம் முடியறப்பதான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஆரம்பிக்கும். நம்ம குலதெய்வம் உன்னை கண் திறந்து பாத்துட்டா. எங்க அக்கா உன்னை பெத்தவதான் உன் வயித்துல வந்து பொறக்க போறா. எனக்கு சந்தோஷத்துல அழுக தாண்டா வருது. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வாழ்நாள் எல்லாம் காத்துட்டு இருந்தேன். தேவிச்செல்லம், நீ அங்கே இரு, சித்தி ஓடோடி அங்க வந்துருவேன், சரியா? தேவிச்செல்லம், உன் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நீ போன் போட்டு சொல்லிடுறியா, இல்ல நான் சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏ
முதல்ல டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் மற்றதெல்லாம் பார்க்கலாம்.
அப்படியாடா செல்லம், நீ சொன்னா எல்லாம் சரிதான்.
ம்.
சரி, நீ வீட்லயே இரு, சித்தி வந்து உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன், சரியா?
இல்ல வேண்டாம் சித்தி, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணோம்? நான் நேரா கிளினிக்கு வந்துடுறேன், நீ அங்க வந்துடுறேன்.
தேவிச்செல்லம், நீ தனியா வந்துருவியா?
சித்தி, நான் நார்மலா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்துடுறேன்.
தேவிச்செல்லம், தேவிச்செல்லம், போனை வச்சிடாதடா.
ம். என்ன?
நீ நேர்ல இருந்திருந்தா என் செல்லத்தை கட்டி புடிச்சு நான் முத்தம் கொடுத்திருப்பேன். நீ தான் அங்க இருக்கியே, அப்படியே அந்த போனை உன் கன்னத்துல வச்சுக்கோடா. சித்தி உனக்கும் உன் குழந்தைக்கும் ஒரே ஒரு முத்தம் கொடுத்துடுறேன்டா.
ஷோ சித்தி. ம், சரி. ம் ம் கன்னத்துல வச்சிட்டேன். ஆச்சா?
கொடுத்துட்டேன்டி செல்லம். இன்னும் 5 நிமிஷத்துல சித்தி ஹாஸ்பிட்டல்ல இருப்பேன். அதுக்காக நீ அவசரப்பட்டு வேக வேகமா வந்துடாத, பாத்து பத்திரமா வாடா.
சரி, ஓகே.
லூசு பையா, என்ன போயா குண்டமா குண்டமான்னு சொல்ற? நான் குண்டமா இல்லடா, இப்போ உன் குழந்தைக்கு அம்மா.